கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா இன்றைய தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதம் பதினேழு மூணு, என் வாய் மீறாதபடிக்கு தீர்மானம் பண்ணினேன் என்று சங்கீதக்காரன் சொல்கிறான். இந்த வருஷத்திலே நாம் ஒரு தீர்மானம் எடுப்போமா? நான் என்னுடைய வாய் ஆண்டவரை யாரையும் காயப்படுத்தக்கூடாது, யாரையும் வேதனைப்படுத்தக்கூடாது என்று ஒரு தீர்மானம் பண்ணுவோமா? மத்தேயு பதினஞ்சு பதினெட்டில் சொல்லியிருக்கிறாரு, மனிதனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் மற்றவர்களை தீட்டுப்படுத்தும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியாக ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனம், பெனின்னாள் என்ற சகோதரி அன்னாள் கர்ப்பம் அடைக்கப்பட்டிருந்ததை நினைத்து அவளை கேவலமாக ஏளனமாக பேசி அவளை காயப்படுத்தி கொண்டே இருந்தாள். அன்னாளுடைய மனம் புண்பட்டு போய்விட்டது, காயப்படுத்தப்பட்டு போய்விட்டது. இப்படியாக அநேகர் இன்றைக்கு தேவையில்லாத வார்த்தைகளை பேசி, காயப்படுத்தும்படியான வார்த்தைகளை பேசி அநேகர் தீட்டுப்பட்டு போய் கிடக்கிறார்கள். நாம் இன்றைக்கு நம்முடைய வாய்க்கு ஒரு தீர்மானம் வைப்போமா? அந்த சங்கீதக்காரன் தாவீது சொல்லுகிறான், என் வாய்க்கு காவல் வையும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லுகிறான். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, குடி அந்த குதிரைக்கு ஒரு கடிவாளம் எப்படி போய் போட்டு அடக்கி வைக்கப்பட்டிருக்கிறதோ அப்படியாக நம்முடைய வாய்க்கும் ஆண்டவர் காய காவல் வைக்கும்படி ஆண்டவரிடத்திலே ஜெபம் பண்ணுவோம். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நீதிமொழிகளின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரத்திலே பதினோராவது வசனத்தில் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கே ஒரு வாயாடி அடங்காதவளுமாய் இருந்தாள் என்று போட்டிருக்கிறது. அப்படியாக ஒரு ஊரில் ஒரு இளம்பெண், அவள் ஒரு பயங்கரமான வாயாடியாக இருந்தாள். அவள் தெருவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கடாய் போட்டுக்கிட்டு வடை சுட்டுக்கிட்டு இருப்பாள். மக்கள்லாம் வந்து கேட்பாங்க, ஏம்மா நடு தெருவில் வந்து நடு ரோட்டில் இப்படி பண்ணுற அப்படின்னு. நான் எங்கே வேணாலும் சுடுவேன், உனக்கு என்ன வந்திருக்கு, நீங்கள் வாயை மூடிட்டு போங்க, நான் இங்கே ரோட்லேயும் சுடுவேன், வீட்லேயும் சுடுவேன், எங்கே வேணாலும் சுடுவேன் அப்படின்னாலாம். அப்படியாக ஜனங்கள்லாம் பயந்துன்னு போயிட்டாங்களாம். ஒரு மனிதன் ஒரு நாள் வந்தான், நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேம்மா அப்படின்னாலாம். ஓகே அப்படின்ட்டாலாம். ஆனால் நீ வாய் பேசக்கூடாது அப்படின்னு சொன்னானா அந்த பையன். சரின்னு ஒ ஒப்பந்தம் பண்ணிக்கிட்டாங்க. மேரேஜுக்கு எல்லாம் பத்திரிகையெல்லாம் அடித்தாங்க. ஒவ்வொரு வீடாக போய் கொடுக்கும்போது ஒவ்வொருத்தரும் பத்திரிக்கை பார்த்துட்டு ஐயோ இவளா அப்படின்னாங்களாம். அடுத்த வீட்டுக்கு பத்திரிக்கை கொடுக்க போகும்போது ஐயோ இவளை போயா கல்யாணம் பண்ண போன போகிறேன் அப்படின்னாங்களாம். இப்படியாக எல்லாம் அப்படி போய்கிட்டே இருந்தது. பத்திரிக்கை அடிச்சு முடிச்சாச்சு, பத்திரிக்கை வச்சு முடிச்சாச்சு, கல்யாணம் வந்தது. மேடையில் ஐயர் வராரு. ஐயரை பார்த்து இந்த பொண்ணு கேட்குது, ஐயரை தபார் வள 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 கொல கொலன்னு பேசிட்டு இழுத்துன்னு கிடக்கக்கூடாது, ட சட்டு புட்டுன்னு நீங்கள் மேரேஜை முடிக்கணும், புரியுதா அப்படின்னா. மேரேஜை முடிஞ்சது. மாப்பிள்ளை வந்த மாப்பிள்ளை அந்த மாட்டு ஒரு குதிரை வண்டியில் பொண்ணை அழைச்சிட்டு தான் வீட்டுக்கு போகிறாரு. போகும்போது அந்த குதிரை டக்கு புக்குன்னு ஆடிக்கிட்டு போகுது வண்டி. என்ன யார் நீர் மாப்பிள்ளை இப்படியா இந்த வண்டியை ஏன் ஓட்டிகிட்டு வருது அப்படின்னாராம். அப்போ கொஞ்சம் தூரம் போய்கிட்டே இருந்ததான். அந்த குதிரை வந்து எடா குணம் பண்ணிச்சான். ஒரு ஒரு சாட்டை எடுத்து அடித்தாராம். அடிச்சுட்டு ஃபர்ஸ்ட் வார்னிங் அப்படின்னாராம். கொஞ்சம் தூரம் இன்னும் கொஞ்சம் தூரம் போனோடனே மறுபடியும் அந்த குதிரை எடா குணம் பண்ணிச்சான். மறுபடியும் அடிச்சுட்டு செகண்ட் வார்னிங் அப்படின்னாராம். மூணாவது தூரமும் அந்த குதிரை அப்படி போயிட்டே இருந்ததான். இந்த மாதிரி போயிட்டு படுத்துக்கிடுச்சான். டக்குன்னு அடிச்சுட்டு தேர்ட் வார்னிங் அப்படின்னு சொல்லி குதிரை டக்கு புக்கு டக்கு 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 டக்குன்னு துப்பாக்கி எடுத்து சுட்டுட்டாராம். உடனே இந்த இந்த பொண்ணு, என்னையா நீர் இப்படி பண்ணிட்டீரு அப்படின்னாராம். ஃபர்ஸ்ட் வார்னிங் அப்படின்னாராம். இப்போ எப்படி நம்ம போகிறது? செகண்ட் வார்னிங் அப்படின்னாராம். குதிரையை சாக்கடிச்சிட்டீங்களே, நம்ம எப்படி போகிறது? தேர்ட் வார்னிங்னா உடனே வாயை மூடிட்டாளாம். அந்த மாதிரி இன்றைக்கி அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கி அநேகர் நம்முடைய வாயில் யோசுவாவின் புஸ்தகத்தில் ஒன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனம், இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியக்கூடாது மகனேன்னு சொல்லியிருக்கிறார். அங்கே ஓசியா தீர்க்கதரிசி புஸ்தகத்தில் எட்டாம் அதிகாரம் ஒன்றில் வாயிலை எக்காலத்தை வை அப்படின்னு சொன்னார். சங்கீதம் முப்பத்தி நாலு ஒன்றில் கர்த்தரை எக்காலத்திலும் சோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும் என்று சொன்னார். ஆம், துதிதான் இன்றைக்கு எக்காலத்தை ஊதின பொழுது அங்கே எரிகோ மதில்களெல்லாம் இடிஞ்சு விழுந்தது. இன்றைக்கு உங்கள் வீடு துதி வீடாக மாறட்டும். துதியுங்கள். இந்த வருஷத்தில் உங்களுக்கு முன்பாக இருக்கிற எல்லா எரிகோ மதில்களெல்லாம் இடிஞ்சு விழுவட்டும். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே தங்களுடைய வாய்க்கு காவல் வைத்து ஒவ்வொருவரும் தங்கள் வாய் மீறாதபடிக்கு தீர்மானம் பண்ணி அடுத்தவங்களை தீட்டுப்படுத்தாதபடிக்கு கர்த்தரையே துதிக்கிற பிள்ளைகளாக, கர்த்தரையே ஆராதிக்கிற பிள்ளைகளாக, கர்த்தரையே புகழுகிற பிள்ளைகளாக இந்த வருஷமெல்லாம் துதித்து தடைகளெல்லாம் தாண்டி போக உதவி செய்யும். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you everybody.